வணக்கம். Mullai Tamilkoodam-த்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு இனத்தின் வளர்ச்சி, ஒரு இனத்தின் முன்னேற்றம், ஒரு இனத்தின் பண்பாடு எப்படி ஒரு தொடர்ச்சியாக ஒரு வெற்றியை அடைந்து வருகிறது என்று சொன்னால், அந்த இனத்துக்காக பாடுபட்ட தலைவர்கள், அந்த இனத்திற்காக உழைத்தவர்கள், அந்த இனத்திற்காக அந்த இனத்தின் அந்த இனத்துக்கு உட்பட்ட மக்களுக்காக என்னென்ன மேம்பாடுகள் அடைய வேண்டும் என்று உழைத்தார்களோ அவர்களை பற்றிய சிந்தனைகளை போற்றுவதுதான் இந்த இனத்திற்கு, இந்த முன்னேற்றத்திற்கு நாம் வந்து இன்னும் முன்னேறுவதற்கு ஒரு வழிவகை செய்யக்கூடிய வழியாக அமையும். அதை தவிர்த்தால் அந்த இனத்தை, இனத்திற்கு அடையாளங்களை அழித்து விட்டால் அந்த இனத்தை ஒழித்து விடலாம். அந்த இனத்திற்கென்று தனியாக உள்ள சில குணங்களை அழித்து ஒழித்து விடலாம். அந்த இனத்திற்கு உள்ள வீரங் அந்த அந்த இனத்திற்கு போராட்ட குணங்களை நாம் அழித்து விடலாம் என்று சில விஷமிகள் கருதுகிறார்கள். அது என்பது பல்வேறு சமயங்களில் நாம் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆரிய கூட்டங்கள் இந்த நம்முடைய திராவிடத்தின் மீது தொடர்ச்சியாக ஒரு அவதூறான கருத்துக்களை சொல்லி ஒரு தொடர்ச்சியான ஒரு இன அழிப்பு வேலைகளை, ஒரு படையெடுப்பை செய்து கொண்டே செய்து கொண்டே வருகின்றன. கடந்த கடந்த ஆண்டுகளில் நூ நூறாண்டு காலங்களில் நாம் பார்த்தோம் பார்த்தோம் என்றால் பல்வேறு விஷயங்களில் நாம் இதை உணர்ந்திருக்கிறோம். இந்த இன ஒழிப்பு அழிப்பு வேலைகளை எல்லாம் எதிர்த்து நின்று தம் இனத்திற்காகவும் தன் மக்களுக்காகவும் தன் மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்ட தலைவர்கள் இன்று பல பேர் உள்ளார்கள். அவர்களில் நம்முடைய முதன்மையானவர் நம்முடைய தமிழர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் அவர்கள் இல்லை என்றால் இன்று கூட, இன்றைய காலகட்டத்தில் கூட நம்மால் ஆரிய கூட்டத்திற்கு அடிமையாக தான் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும். அதுதான் உண்மை. இந்த ஆரியர்களுக்கு அடிமையாக, அவர்களுக்கு ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக, அவர்களுடைய வேலைகளை செய்யும் கைக்கூலிகளாக தான் நாம் வாழ்ந்திருக்க முடியும். அதையெல்லாம் தவிர்த்து இன்று நாமும் இந்த உலகில் மிகப்பெரிய சக்தியாக, ஒரு இந்த தமிழர்கள் அனைவரும் இன்று உலகில் மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்க காரணமாக இருந்தது யார் என்றால் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள்தான். இந்த பெரியார் அவர்களின் புகழை அழித்து ஒழிப்பது, அவர்களை புகழை கெடுப்பது என்று ஒரு மிகப்பெரிய திட்டத்தோடு இந்த ஆரிய கூட்டங்கள் இன்று நம்முடைய வலம் வந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக பெரியார் அவர்கள் இறந்து ஐம்பது ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டன. ஆனாலும் அந்த முயற்சியை செய்தால்தான் இந்த தமிழ் இனத்தை வீழ்த்த முடியும், தமிழ் இனத்தின் வீரத்தை அழித்து ஒழிக்க முடியும். இந்த இனத்திற்குள்ள தனிப்பட்ட குணங்களை ஒழித்தால்தான் நாம் அவர்களை அடிமைப்படுத்திவிட, மீண்டும் அடிமைப்படுத்திவிட முடியும் என்று இந்த ஆரிய சங்கி கூட்டங்கள் மிகவும் தெளிவான வேலைகளை செய்து வருகின்றன. அந்த சங்கி கூட்டங்களுக்கு அடிமையாக இப்பொழுது தற்போது சிக்கியிருப்பவர்கள், அவருக்காக அந்த சங்கிகளுக்காக அடிமை வேலை செய்வது போன்ற ஒரு தோற்றத்தில் இன்று அலைந்து கொண்டிருப்பவர், அப்படியெல்லாம் பல்வேறு உருவ உருவங்களுக்கு ஒரு உதாரணமாக இன்று நம்முடைய அருமை சகோதரர் சீமான் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். சீமான் அவர்கள் இந்த தமிழக மண்ணில் அரசியல் களத்தில் நுழைந்த புதிதில் அவர் சொன்ன கருத்துகள் என்ன? தந்தை பெரியாரின் பேரன் நான் என்று ஒரு முழக்கத்தோடு தான் அவருடைய ஆதரவாளர்களின் கை அணைப்பில் தான் அவர்கள் கை அவர்களுடைய கை குலுக்கலின் காரணமாக தான் இன்று மிகப்பெரிய உயரிய இடத்தை அவரால் அடைய முடிந்தது. தந்தை பெரியாரின் புகழை பாடும் கொளத்தூர் மணியிலிருந்து நம்முடைய கோவை ராமகிருஷ்ணனின் முதல் கொண்டு பல்வேறு முக்கிய பெரியார் பெருந்தொன் பெரியாரின் தொண்டர்கள் தான் அவரை இந்த உயர்ந்த நிலைக்கு அவரை கொண்டு வர்றதுக்கு காரணமாக மூல காரணமாக இருந்தார்கள் என்றால் அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இத்தகைய நிலையை அடைந்த பிறகு தான் ஏற்றிவிட்ட தன்னை ஏற்றிவிட்ட ஏணியை எட்டி உதைப்பது போல் இன்று பெரியாருக்கு விரோதமாக, பெரியாரின் புகழை கெடுக்கும் விதமாக, பெரியாரின் புகழை கெடுத்து அதன் மூலமாக இந்த இனத்தின் அடையாளங்களை அழிக்கும் விதமாக தம்பி சகோதரர் சீமான் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பது நமக்கெல்லாம் மிகவும் வருத்தத்தக்க விஷயமாகத்தான் இருக்கிறது. அதாவது சங்கிகளின் மலத்தை தின்று கக்குவது போல சில செயல்களை அவர் செய்து கொண்டிருப்பது நமக்கெல்லாம் வருத்தம் தரும் செயல்களாக இருக்கிறது. பெரியாரின் புகழை அவருடைய சில வார்த்தைகளின் காரணமாக அழித்து ஒழித்து விட முடியாது. தொடர்ந்து சீமான் அவர்கள் தொடர்ந்து கொஞ்ச காலமாகவே தமிழ் இனத்திற்காக பாடுபட்ட திராவிட தலைவர்களை, அதாவது அவர் தமிழ் தேசியம் பேசுகிறார், நான் நான் என்னுடைய இனம் தமிழ் தேசியம், என் தலைவன் தமிழ் தேசியத்தை பேசினான், நானும் தமிழ் தேசியத்தை பேசுகிறேன், என் தலைவன் வழியில் நடக்கிறேன், நான் வன்னிக்காட்டில் நடமாடிய புலி என்றெல்லாம் பிராடு பித்தலாட்டங்களை வாய் வார்த்தை ஜாலங்களை பேசிக்கொண்டு சில விசிலடிச்சான் குஞ்சுகளை பின்னால் வைத்துக்கொண்டு அவர் தன் நான் தான் பேசும் பொழுது சில கருத்துக்களுக்காக கிடைக்கும் கைத்தட்டலுக்காக வேண்டி தம் இனத்தை நாம் வாழும் மண்ணின் அடையாளங்களை அழிப்பதற்கு சங்கிகளுக்கு துணை போவதாகத்தான் நாம் கருதுகிறோம். ஏனென்றால் தற்போது நேற்று கூட அவர் தந்தை பெரியார் அவர்களை பற்றி மிகவும் அவதூறான கருத்துக்களை அவர் உதிர்த்திருக்கிறார். இந்த அவதூறான கருத்துக்கள் உதிர்ப்பதற்கு முக்கிய நோக்கமே தமிழ் இனத்தின் அடையாளங்களை அழித்து ஒழித்துவிட்டு இந்த இனத்தை மொத்தமாக ஆரிய கூட்டத்தில் அடகு வைத்து விட வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். அதனால் தான் அவர் திராவிடத்தை ஒழிப்போம், தமிழ் தேசியத்தை வளர்ப்போம். உண்மையான தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் தான். உண்மையான தமிழ் தேசியவாதிகள் கண்டிப்பாக திராவிடத்தை ஆதரிப்பார்கள். உண்மையான தமிழ் தேசியவாதிகள் கண்டிப்பாக பெரியாரின் கொள்கைகளின்படி நடப்பார்கள் என்பதுதான் உறுதி. இன்றைய காலகட்டத்தில் தமிழ் தேசியம் வேறு திராவிடம் வேறு என்று அவர் பிரித்து இந்த தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக பேசுவது போல் நடித்து இந்த திராவிடத்துக்கு எதிராக நான் குரல் கொடுக்கிறேன் என்ற போர்வையில் நம் இனத்திற்காக பாடுபட்ட முன்னோர்களை மிகவும் கேவலமான முறையில் பேசுவதன் மூலம் அவர் தன்னுடைய சுய ரூபத்தை இன்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். சங்கிகளின் கைக்கூலி சீமான் என்று எத்தனையோ நபர்கள் சொன்னால் கூட இந்த தமிழக இளைஞர்கள் அவர் தமிழ் தேசியத்திற்காக போராடுகிறார், அவர் பேசுகிறார் என்ற ஒரே காரணத்திற்காக, தமிழ் தேசியத்தின் மாபெரும் தலைவன் பிரபாகரனின் புகழ் பாடுகிறார் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் அவர் பின்னால் அணிவகுத்து நின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் இவர் தவறான பாதையில் திருப்புகிறார். எப்படி தவறான பாதை? தமிழகத்தின் மொத்த முன்னேற்றமே தந்தை பெரியாரை வைத்துதான். எத்தனையோ ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடந்த இந்த தமிழகத்தை, சாதிகளின் வாரியாக பிரிவுபடுத்தி கிடந்த இந்த தமிழகத்தை, மதத்தின் காரணமாக அடிமை ஆரியரிடம் அடிமைப்படுத்தி கிடந்த அடிமைப்பட்டு கிடந்த இந்த தமிழகத்தை மீட்டெடுத்தார். மதுவிலக்கில் ஆரம்பித்து பெண்கள் முன்னேற்றத்திலிருந்து கல்வி வளர்ச்சியில் இருந்து இந்த தமிழகத்திற்காக பெரியார் பா கைப்படாத விஷயங்களே இல்லை என்ற அளவில் பெரியார் அவர்கள் மிகவும் தீவிரமாக போராடினார். இந்த தமிழக மக்களின் முன்னேற்றத்திற்காக எவ்வளவு பாடுபட்டார்கள் என்பது இன்று சீமானவர்கள் பேண்ட் சட்டை போட்டுக்கொண்டு ஆரியர்களுக்கு முன்னால் கை கை கூப்பாமல் நிமிர்ந்து பேசுவதற்கு காரணமே தந்தை பெரியார் தான் என்பதை அவர் உணர்ந்திருந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டார். முக்கியமாக திராவிட தலைவர்களை பற்றிய அவதூறு கருத்துக்களை, மிகவும் மோசமான வாய் கூசத்தக்க கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இழிவான நிலைக்கு தற்பொழுது த சகோதரர் சீமான் அவர்கள் வந்துவிட்டார்கள். இது தமிழ் தேசியவாதிகளுக்கு மிகவும் வருத்தத்தை தரக்கூடிய விஷயமாகத்தான் நான் சொல்கிறேன். சீமான் அவர்களே, நீங்கள் மட்டும்தான் தமிழ் தேசியம் பேசவில்லை. உங்களுக்கு முன்பாக தமிழ் தேசியத்தை கையில் தூக்கி கொண்டு இந்த திராவிடத்தை இயக்கத்தின் மாபெரும் தலைவர்களையும் துணைக்கு அழைத்து கொண்டு போராடியவர்கள் நாங்கள். அதன் மூலமாக தான் சொல்கிறேன், சீமான் அவர்களே, உங்கள் கூற்று தவறு. தந்தை பெரியாரை பற்றி பேசக்கூடிய எந்த அருகதையும் உங்களுக்கு இல்லை. நீங்கள் சினிமாவில் வசனம் எழுதியிருக்கலாம், அதையெல்லாம் விடுத்துவிட்டு தான் சொல்வதெல்லாம் வேதம் என்ற ரீதியில் நீங்கள் பேசுவது இந்த தமிழ் இனத்தை ஆரியர்களிடம் சங்கிகளிடம் அடகு வைப்பதற்காக நீங்கள் பெரிய கைக்கூலியை பெற்றுக்கொண்டு தந்தை பெரியாரை பற்றி அவதூறு கருத்துக்களை சொல்வதாகத்தான் இந்த நாங்கள் எங்களை போன்ற தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடியவர்கள் நினைப்பார்கள். எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களே பெரியார் அவர்களை பற்றி பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறார். பிரபார பிரபாகரன் அவர்களே தந்தை பெரியாரின் கொள்கைகள், சீர்திருத்த கொள்கைகளை முன்னிறுத்தி நாங்களும் ஈழத்தில் பல்வேறு சீர்திருத்த கருத்துக்களை விதைப்போம் என்று தான் சொல்லியிருக்கிறார்களே தவிர, நீங்கள் சொல்வது போல பெரியார் அவர்களை மட்டப்படுத்த வேண்டும் என்றோ, பெரியார் கொள்கைகளை எங்களுக்கு தமிழ் தேசியத்துக்கு விரோதம் என்றோ நீங்கள் தலைவனாக கூறிக்கொண்டு நினைத்து கொண்டு கூறிக்கொண்டு ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கும், உலகை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் அந்த தலைவன் கூட சொல்லவில்லை என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் நாங்கள் உங்களுடைய கூற்றுக்கு விரோதமாக எதிராக நாங்கள் போராட முன்வந்தால் தமிழ் தேசியவாதிகள் ஒருவர் கூட உங்கள் பின்னால் வரமாட்டார்கள் என்பதுதான் உண்மை. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காகவும் இந்த தமிழக மக்களின் வாழ்வுக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் சாதி மதமற்ற ஒரு வித்தியாசம் ஒரு நல்ல ஒரு சமூகத்திற்காகவும் உய் அந்த ஆரியர்கள் அடிமைப்படாத ஒரு மக்கள் வாழ வேண்டும் என்ற எண்ணத்திற்காகவும் பெரியார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை, மிகப்பெரிய ஒரு தியாகத்தை, மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை, ஒரு பயணத்தை நடத்தி முடித்து போயிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இன்று தமிழர்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறோம் என்றால் அதற்கு பெரியார் போன்ற தலைவர்கள் செய்த அரும்பொனும் அரும் பெரும் தொண்டுகள் தான் காரணம். மிஸ்டர் சீமான் அவர்களே, நீங்கள் சொல்வது போல நேற்று கூட நீங்கள் ஒரு ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது இரவு ரெண்டு மணிக்கு பின்பாக நான்கு மணி வரையிலும் புத்தகங்களை படிப்பேன் என்று பீத்தினீர்களே, அது உண்மையானால் இந்த தந்தை பெரியாரின் கொள்கைகளையும் நோக்கங்களையும் கோட்பாடுகளையும் அவரை பற்றிய புத்தகங்களையும் முதலில் அந்த இரவு நேரத்தில் நீங்கள் படியுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அந்த சிந்தனை விளங்கும். பெரியார் என்பவர் யார் என்பது உங்களுக்கு புரியும். தேவையில்லாமல் பெரியார் தம்பிகளின் மீது, பெரியார் பற்றிய பேசுகிறேன் என்று நினைத்து பெரியார் தம்பிகளின் கோபத்திற்கு, பெரியார் தொண்டர்களின் கோபத்திற்கு, முக்கியமாக இந்த தமிழகத்தை தூக்கி நிறுத்திய பெரியாரின் வழிவந்த தமிழக மக்களின் கோபத்திற்கு நீங்கள் ஆளாக வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.